ஏ மாயா, இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
உனக்கு ஞாபகம் இல்லையாடி? போன வாரம் தானே நாய்க்குட்டி வாங்கலாம் நீங்க வந்தோம்.
ஏய், நான் லாஸ்ட் டைமே என்ன சொன்னேன்? நாயெல்லாம் எதுக்குடி வளர்க்கணும், தனியாக வீட்டிலலாம் விட்டுட்டு போக முடியாது, அதை நல்லா பராமரிக்கணும்டி, அப்படின்னா தான் நாய் வளர்க்கணும். உனக்கு எதுக்கு நாய்?
ஏய், இப்படிதான் நீ போன வாரம் வந்தப்பயே என்ன நாய்க்குட்டி வாங்க விடாம பிரெயின் வாஷ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போயிட்டேன். நீங்க நான் நாய்க்குட்டி வாங்க வீட்டுக்கே வரமாட்டேன்.
சரி, அதெல்லாம் விடு மாயா, நான் சொல்றதை கேளு. இப்போ நாய் வளர்க்கறதுனால உனக்கு என்ன யூஸ்?
என்ன யூஸா? japan ல ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு போய் கடைசியில நாய் மேல இருக்க பாசத்தினால சூசைட் தாட்ல இருந்தே வெளியே வந்துட்டார் தெரியுமா?
என்னது, ஆஃப்டர் ஆல் ஒரு நாய்க்காக சூசைட் தாட்டே மாத்திக்கிட்டாரா? பரவாயில்லையே.
எனது ஆஃப்டர் ஆல் ஒரு நாய்க்காகவா? அந்த நாய் மேல எவ்வளோ பாசம் வச்சிருந்தா அவர் சூசைட் தாட்டையே விட்டு வெளியே வந்திருப்பாரு. அவரை சுத்தி எல்லாமே தப்பா நடந்தாலும் அவர் நாய் மேல வச்சிருக்க பாசத்தினால சூசைட் தாட்டையே விட்டுட்டாருடி. இது மட்டும் இல்லாம அவருடைய கம்பெனி காரு எல்லாத்தையும் வித்துட்டாரு.
நாய்க்காக சூசைட் தாட்டை விட்டாரு, ஓகே. சரி, கம்பெனிக்காரெல்லாம் எதுக்கு அவர் வித்தாரு?
அவர் சூசைட்ல இருந்து வெளியே வரத்துக்கு நாய் ஹெல்ப் பண்ணுச்சுல்ல, அந்த நாய்க்காக ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காகவே அவருடைய கம்பெனி காரு எல்லாத்தையும் வித்து அந்த பணத்தை வச்சு புதுசா ஒண்ணு பண்ண போறாரு.
புதுசா ஏதோ பண்ண போறாரா? அப்படி என்னடி பண்ண போறாரு?
அவரோட உயிரை காப்பாத்தின நாய்க்காக ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டு அவருடைய கம்பெனி கார் எல்லாத்தையும் வித்து காசாக்கி அதே மாதிரி ஆதரவு இல்லாம தெருவுல இருக்க நாயெல்லாம் கூப்பிட்டு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதுக்காக இந்த விஷயத்த பண்ண போறாரு.
பரவாயில்லல, அவரு நாய்க்கு மட்டும் இல்லாம மற்ற நாய்க்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சாரு பாரு. அவருக்கு ரொம்ப பெரிய மனசு தாண்டி.
இப்ப தெரியுதா நான் எதுக்காக நாய்க்குட்டி வாங்கணும்னு அடம் பிடிக்கிறேன்னு?
ஆக மொத்தம் நீ நாய் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்ட. இதுக்கப்புறம் நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறது கிடையாது, அது எனக்கே தெரியும்.
தெரிஞ்சிச்சுல, வா ஏதாவது ஒரு நாய்க்குட்டியை பார்த்து வாங்குவோம் போயிட்டு சீக்கிரமா.